கலிய நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர். திருவொற்றியூர் வணிகர் செல்வமுடைய இவர் சிவபெருமானுக்கு திருவொற்றியூர் திருக்கோயிலில் திருவிளக்கிடும் திருத்தொண்டினை செய்து வந்தார். இவரது உண்மை தொண்டின் பெருமையை புலப்படுத்த சிவபெருமான் இவரது செல்வம் அனைத்தும் குறைந்து வறுமை நிலை ஏற்படுத்தினார். அந்நிலையிலும் எண்ணெயை வாங்கி விற்று அதனால் கிடைத்த பொருளால் தாம் செய்யும் திருவிளக்கு பணியை இடைவிடாது செய்தார். போதிய வருமானம் இல்லாமல் தம் மனைவியாரை விற்பதற்கும் துணிந்தார். எவரும் வாங்கவில்லை. மனம் தளர்ந்தார். திருவிளக்கேற்றும் வேளையில் திருக்கோயிலை அடைந்து திருவிளக்கு பணி தடைப்படின் இறந்து விடுவேன் என துணிந்து எண்ணெய்க்கு ஈடாக தமது இரத்தத்தையே விளக்கு ஏற்ற நினைத்து தமது கழுத்தை அரிந்தார். அப்பொழுது ஒற்றியூர் பெருமானது அருட்கரம் நாயனாரது அரியும் கையை தடுத்து நிறுத்தியது. பார்வதியோடு சிவன் தோன்றி காட்சி அளித்தார். தலைமேற் கைகுவித்து நின்றார். சிவபெருமான் அவருக்கு அருள் புரிந்து தொடர்ந்து தொண்டாற்ற அருளாசி வழங்கினார்.